விலைவாசி மின்கட்டெல்லாம் உயர்வாக இருக்குது, எப்படி இருக்குப்பா, எப்படி பார்க்குறீங்க?
ரேஷனுக்கு ஒரு 1000 ரூபா தராங்க இப்போது. அந்த 1000 ரூபாவும் இந்த விலைவாசியிலே எடுத்துடுறானுங்க, அவனுங்க திருப்பி எடுத்துக்கிறானுங்க, அவ்வளோதான்.
பஸ்ஸே வரல இன்னும். காசு கொடுத்து போகும்போதே நிம்மதியாக போனா தான். இப்போ ஃப்ரீ பஸ்ஸு பட்டவே பொம்பளைங்களுக்கு மதிப்பே கிடையாது.
இனிமேல் வந்து தமிழ்நாடு உருப்படாதீங்க, அதுக்கண்டு வேறு ஒன்றும் வேணாம். பொய் பிரசாரம் பண்ணாதீங்க. மக்களுக்கு நல்லது சொன்னால் உண்மையாக பேசுங்க, உண்மையாக எல்லாத்தையும் பண்ணுங்க, அதுதான் தேவை.
விலைவாசி ஒன்றும் அதே இதாங்க, இன்னும் ரெண்டு ஏறிச்சுங்க விலைவாசி, ஒன்றும் குறைஞ்ச பாடு இல்லைங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேனே.
எல்லாமே அரசியல்வாதிகள் 100க்கு 100 சொல்கிறாங்கன்னா 100க்கு 100 செய்ய மாட்டாங்க, 25% செய்வாங்க.
75% செய்ய மாட்டாங்க.
25% செய்வாங்க, 25% அவங்களுக்கு எடுத்துக்குவாங்க.
ஓட்டு போட்டது அது நம்மளுக்கு தரித்திரம், அவ்வளோதான். ஓட்டு போட்டது யாருக்கு ஓட்டு போட்டாலும் தரித்திரம் தான் நம்மளுக்கு பிடிக்கும். தமிழ்நாட்டுக்கு இது ஒரு சாபக்கேடு.
இப்போ வந்து ஆளுங்கட்சிக்காரங்கிட்ட இருந்து விலைவாசி விற்கிறது.
மிடில் கிளாஸ்க்கு இன்றைக்கி ஒரு நாள் உழைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பஸ்ஸே வரல இன்னும். 16 கேக்கு எவ்வளோ நேரமாக உட்காந்து 3 மணிலேருந்து உட்காந்துங்கிறோம்.
2 மணி நேரம் ஆச்சு.
இன்னும் பஸ்ஸே வரல குன்றத்தூருக்கு. கேட்டால் தோ வருது தோ வருது சொல்கிறாங்க. எல்லாரும் இங்கே தான் உட்காந்துங்கிறோம்.
இங்கே விளையிற விளைச்சல் வந்து அதர் ஸ்டேட்டுக்கு தான் போகுது. அதர் ஸ்டேட்டில் நியாயமான விலை கொடுக்குறேன், ஏன் இங்கே மட்டும் ஏன் விலை கூடுது? இங்கே பதுக்குறாங்க.
எந்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காங்க? எந்த கட்சியில் நிறைவேற்றிருக்காங்க? எல்லா வாக்குறுதியும் காற்றோடு போட்டது தான்.
போதை மருந்து, கஞ்சா இதெல்லாம் உடனே மொத்தமே அழிச்சது தான் நான் நிம்மதியாக இருக்கும்.
மந்திரி எம்எல்ஏ நம்மளை வந்து செருப்பால் அடிக்கணும். ஆமாம், ஓட்டு போடுது வேண்டாம், ஓட்டு போடுங்க, ஏன்டா ஓட்டு போடுங்க, ஓட்டு போட்டால் இப்படி தானே பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளை செருப்பால் அடிக்கணும்.
எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை இப்போ, வேணாம்.
பொருள் எல்லா உடைய விலைவாசி ரொம்ப ஏறுது. அதே மாதிரி வந்து மின்சார கட்டணமும் தண்ணி கட்டணம், தேவையில்லாத இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ். நான் மெட்ராஸ் வந்து எனக்கு வந்து 81லேருந்து மெட்ராஸில் இருக்கேன் நான். எந்த வகையான டெவலப்மெண்ட் இல்லை. அவங்க அவங்க என்னென்ன வேணுமோ அதை எடுத்துக்கிறாங்க. அது வந்து தமிழ்நாட்டுக்கு யாருமே செய்கிறதில்ல ஒழுங்கா. எந்த கட்சி வந்தாலும் ஒழுங்காக செய்கிறதில்ல. அது வந்து அது என்ன செய்யணும், நம்ம தான் தெரிந்து நம்ம தான் பார்க்கணும். அதுக்கு அவங்க என்ன வேலை செய்கிறாங்களோ பண்ணட்டும்.
விலைவாசி ஒன்றும் அதே இதாங்க, இன்னும் ரெண்டு ஏறிச்சுங்க விலைவாசி, ஒன்றும் குறைஞ்ச பாடு இல்லைங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேனே. விலைவாசி வந்து குறையிற மாதிரி வெங்காயம் அன்றைக்கி ஒரு விலை விற்குது, இன்றைக்கி ஒரு விலை விற்கிது. கேட்டால் விலைவாசி எது, எந்த விலைவாசியும் யாரும் கட்டுப்படுத்த மாதிரி தெரில.
ரொம்ப ரொம்ப ஏறிடுச்சு, கடலுக்கு மேலே ஏறிடுச்சு, கடலுக்கு மேலே ஏறிடுச்சு. அப்போ அந்த விலைவாசி ஏறிச்சுன்னா என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்?
சமாளிக்க முடியுதா?
ஆ, நாசமாக தான் போகணும், சாக வேண்டியது தானே ஒரு 4-5 வருஷத்தில்.
சமாளிக்க
அப்புறம் என்ன விலைவாசி ஏறிடுச்சு, சமாளிக்க முடியல.
சமாளிக்க முடியல,
விலைவாசியும் குறையாது, கொள்ளையடிக்கிறதும் குறையாது, கற்பழிக்கிறதும் குறையாது, கண்டபடி நடக்கிறதும் குறையாது. தமிழன் முன்னாடி தாலி எடுத்துட்டு போயிடுவான். தமிழங்கிற ஒரு மனப்பான்மையோட ஒரு அரசியல் பண்ணணும். இதில் எந்த விதத்தில் எவனுக்குமே ஆணித்தரம் கிடையாது.
இனிமேல் வந்து தமிழ்நாடு உருப்படாதீங்க, அதுக்காண்டு வேறு ஒன்றும் வேணாம்.
ஏன் இப்படி?
ஏன் சொல்கிறேன்னா, நான் இருந்தேங்க கிட்டத்தட்ட எத்தனை வருஷம், 40 வருஷமாக சென்னையில் தான் இருக்கேன். என்ன டெவலப் ஆயிருக்கு?
மெட்ரோ சிட்டி நிறைய டெவலப்.
என்ன மெட்ரோ சிட்டி மாதிரி டெவலப் ஆகும்? ஒருத்தருடைய இண்டிவிஜுவல் இது டெவலப் ஆயிருக்கா?
முதல்வர் ஸ்டாலின் வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிலிண்டருக்கு 100 ரூபா குறைக்கணும்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. அதை நிறைவேற்றிருக்காங்க நினைக்கிறீங்க?
யாருனாலே முடியாதுங்க. பொய் பிரசாரம் பண்ணாதீங்க. மக்களுக்கு நல்லது சொன்னால் உண்மையாக பேசுங்க, உண்மையாக எல்லாத்தையும் பண்ணுங்க, அதுதான் தேவை.
இது மாதிரி தான் லேடிஸுக்கு ஃப்ரீன்னு சொல்லிட்டு பஸ் விட்டாங்க. அந்த 10 ரூபா அந்த இதுலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க, அவ்வளோதாண்ணா.
விலைவாசி
மிச்சம் எல்லாமே ஏறிச்சுண்ணா, எல்லா ரேட்டும் ஏறிச்சுண்ணா. என்ன ஒன்று இப்போ ஆனவனா ரேஷனுக்கு ஒரு 1000 ரூபா தராங்க இப்போது. அந்த 1000 ரூபாவும் அந்த இந்த விலைவாசியிலே எடுத்துடுறானுங்க அவனுங்க, திருப்பி எடுத்துக்கிறானுங்க, அவ்வளோதான். நம்ம காசு நம்மளுக்கே தான் கொடுக்குறாங்க, மிச்சப்படி ஒன்றும் இல்லை. நம்ம நினைப்போம் கவர்மெண்ட் சலுகைன்னு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம காசே நம்மளுக்கே தெரியாமல் நம்மளுக்கே திருப்பி கொடுக்குறாங்க, அவ்வளோதாண்ணா.
மந்திரி எம்எல்ஏ நம்மளை வந்து செருப்பால் அடிக்கணும். ஆமாம், ஓட்டு போடுது வேண்டாம், ஓட்டு போடுங்க, ஏன்டா ஓட்டு போடுங்க, ஓட்டு போட்டால் இப்படி தானே பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளை செருப்பால் அடிக்கணும்.
எம்பி எம்எல்ஏ
எம்பி எம்எல்ஏ எல்லாம் நம்மளை செருப்பால் அடிக்கணும், ஜனங்களை அடிக்கணும். அப்போனா தான் நம்பணும்.
எல்லாமே அரசியல்வாதிகள் 100க்கு 100 சொல்கிறாங்கன்னா 100க்கு 100 செய்ய மாட்டாங்க. 25% செய்வாங்க.
75% செய்ய மாட்டாங்க.
25% செய்வாங்க, 25% அவங்களுக்கு எடுத்துக்குவாங்க. அது அவங்களுக்கு சுயநலம் வரணும். ஸோ எல்லாமே அவங்க வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணிட்டு பண்ணுறாங்களே, ஏதாவது அவங்களுக்கு தேவை இல்லையா? ஆதாயம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது.
ஒரு 3 பொண்ணு பையங்களை வச்சு சமாளிக்க முடியாது அவங்களால.
இல்லைண்ணா, ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 800 700 ஆகிடுதுண்ணா. சாப்பாடு செலவுக்கு மட்டும் 800 700 ஆகிடுதுண்ணா. அது போக வெறும் பால், ஒரு டீ கடை போய் ஒரு பால் வாங்கினா கூட குழந்தைக்கு கப்பால் 45 ரூபாண்ணா. என்ன சொல்கிறது, டீ 35 ரூபா. எல்லாம் ரேட்டு ஏறிச்சுண்ணா. ஃபஸ்ட்டு மாதிரிலாம் இல்லைண்ணா, ஃபஸ்ட்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
மேனேஜ் பண்ணுறீங்க?
என்ன பண்ணுறது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கஷ்டப்படணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ரெண்டாவது இந்த ஜாதி அடிப்படை சொல்கிறீங்க பார்த்தியா, ஜாதி அடிப்படை உண்மை. அது வந்து இப்போ பெரும்பாலும் எஸ்சி தான் அதிகமாக வந்து அவங்க பயன்படுறாங்க தவிர மற்ற சமூகத்தில் வந்து பயன்படலை. இப்போ 10 சீட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சிங்களேன், எஸ்சிக்கு வந்து 4-5 சீட்டு போயிடுது. மீதி நம்மளுக்கு வந்து மற்ற பிசி எம்பிசி எல்லாம் வர மாட்டேது. அவங்க சமூகமாக எல்லாத்துக்கும் ஒரே சமமாக செய்யணும். அதுதான் எனக்கு என்னுடைய கருத்து.
விலைவாசி ஓவராக தான் இருக்குது. மிடில் கிளாஸ்க்கு இன்றைக்கி ஒரு நாள் உழைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இவ்வளோ விலை வச்சு விற்கிறாங்களே, நாங்கள் எப்படி குடும்பம் பண்ணணும்? எப்படி வாடகை கொடுக்கணும்? 4000 ரூபாய் வாடகை, சாப்பிட்ணும், எப்படி இருக்க முடியுங்க? நீங்களே சொல்லுங்க தான். ஒரு நாளைக்கு சாப்பாட்டுக்கே எங்களுக்கு எவ்வளோ ஆகுது தெரியுமா? 4 பேர் சாப்பிட்ணும், எப்படி பண்ண முடியும்? இவ்வளோ விலைவாசி விற்கிது. அம்மா ஆட்சியில் இந்த மாதிரி விற்றுச்சா? அம்மா ஆட்சியில் அந்த மாதிரிலாம் விற்கல, எல்லாம் இலவசமாக எல்லாமே கொடுத்தாங்க.
மக்களுக்கு அதுக்காக ஒருத்தனுக்கா எனக்காக ஒன்றும் பண்ண முடியாது. பொதுமக்களுக்கு, பொதுமக்களோட சேவை என்ன, அப்படிங்கிறத முதலமைச்சர் நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்தாருன்னா தமிழகம் தமிழகமாக இருக்கும்.
ம்.
இல்லைன்னா என்ன, தமிழகம் வந்து தமிழ்காரங்க எல்லாம் புலம்பெயர வேண்டிய சூழ்நிலை தான் வரும்.
நம்மளால் வீட்டில் இருக்கிறதே ஒழுங்குபடுத்த முடியல, அவர் நாட்டை எப்படி ஒழுங்குபடுத்துவார் சொல்லு பார்ப்போம்?
ஓட்டு போட்டு கொண்டு வந்திருக்கோம்ல.
முடியாது. ஆ,
ஓட்டு போட்டு அந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கோம் நான்.
ஓட்டு போட்டது அது நம்மளுக்கு தரித்திரம், அவ்வளோதான்.
ம்.
ஓட்டு போட்டது யாருக்கு ஓட்டு போட்டாலும் தரித்திரம் தான் நம்மளுக்கு பிடிக்கும்.
ம்.
ம், ஆமாம், தமிழ்நாட்டுக்கு இது ஒரு சாபக்கேடு.
தமிழ்நாட்டு மக்களுக்கு. ம்.
ஆமாம்,
சரி.
அதுதான். இவங்களுக்கு ஓட்டு போட்டாலும் சாபக்கேடு தான், அவங்களுக்கு ஓட்டு போட்டாலும் சாபக்கேடு தான். இது வந்து ஓட்டு போடாதே இருக்கிறது நிம்மதியான வாழ்க்கை.
பிச்சை எடுக்காத குறையா இருக்குது.
உண்மையா?
இன்னும் காலையிலேருந்து ஃப்ரீ ஸ்டமக்கு தான்.
ம்.
ஏதோ இதோ இந்த நண்பன் இது மாதிரி நண்பன் ஏதோ வாங்கி கொடுக்குறாங்க. இல்லை இல்லை, நான் இன்னும் ஃப்ரீ ஸ்டமக்கு தான் இருக்கிறேன்.
ம். ம்.
பிச்சை எடுக்காத குறையிற வேலை இல்லை. காலைல 6:45லேருந்து உட்காந்துருக்கிறேன், வேலை இல்லை.
ம்.
400 ரூபா தட்டா வேலைக்கு, 500 ரூபா தட்டா 12 ஹவர்ஸுக்கு.
ம். உள்ள வருஷம். ஏன் எமோஷன் எதுக்கு அழுகுறீங்க இவ்வளோ தூரத்துக்கு? ம்.
55 வயசில் இதெல்லாம் எனக்கு தேவையா? எனக்கு
ம். முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க. என்ன கோரிக்கை வைப்பீங்க? உங்க தரப்புல இருந்து ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க தமிழக மக்கள் இருந்து. என்ன கோரிக்கை வைப்பீங்க?
எதுவும் சொல்கிற மாரி இல்லை இப்போ.
ஏன்யா?
வேணாம், ஏன்னா இப்போ ஆட்சி அவங்க கையில் இருக்குது.
ம்.
அதனால நான் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை.
ம்.
நான் சொல்கிறேன், பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு விடிவு வேலை வரணும்.
ஏன்னா இப்போ அவங்க வந்து பார்த்துட்டு ஐயோ என்ன பண்ணுறது தான் பேசாமல் தான் நிற்பாங்க, நின்றுக்கிட்டு இருப்பாங்க மக்கள். மக்கள் ஒரு நிரப்பராதி. விலைவாசி விற்கிறதுன்னா அதை என்ன பண்ணுறது? இப்போ வந்து ஆளுங்கட்சிக்காரங்கிட்ட இருந்து விலைவாசி விற்கிறது.
முதல்வர் ஸ்டாலினுக்கு ஒரு கோரிக்கை வைக்கணும்னா என்ன வைப்பீங்க?
என்ன எப்படின்னா விலைவாசி இறக்க சொல்லணும். எங்களால் முடியலையே, நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லு?
ம். ரொம்ப சமாளிக்க முடியல.
ஆமாம், இப்போ இன்றைக்கி காலையில் வெடிகாலம் 5 மணிக்கு வந்த ஹோட்டலில் வேலை செய்யறதுக்கு இந்த நேரம் வரைக்கும் பஸ்ஸுக்கு உக்காந்துக்கிற குன்றத்தூருக்கு பசங்களுக்கு சாப்பாடு எடுத்துன்னு போகிறேன்.
ம்.
இந்த சாப்பாடு கெட்டு போயிடுமா போவாதா?
ம். ம்.
போகிறங்காட்டி கெட்டு போயிடும். பஸ்ஸே வரல இன்னும்.
ம்.
16 கேக்கு எவ்வளோ நேரமாக உட்காந்து 3 மணிலேருந்து உக்காந்துங்கிறோம்.
3 மணிலேருந்து உட்காந்துருக்கீங்க. 2 மணி நேரம் ஆச்சு. ஆ.
ஆ, இன்னும் பஸ்ஸே வரல குன்றத்தூருக்கு.
ம்.
கேட்டால் தோ வருது தோ வருது சொல்கிறாங்க. எல்லாரும் இங்கே தான் உக்காந்துங்கிறோம்.
ம்.
காசு கொடுத்து போகும்போதே நிம்மதியாக போனா தான்.
ம்.
இப்போ ஃப்ரீ பஸ்ஸு பார்த்தாவே பொம்பளைங்களுக்கு மதிப்பே கிடையாது, மதிப்பே இல்லை.
உங்களுக்கு இல்லை அப்படி இல்லை.
மகளிர் உரிமை தொகை வந்து எனக்கு தெரிஞ்சு 2-3 வீடு வாடகை விட்றான், அவனுக்கு தான் வருது. ஆனால் வீடு உள்ளவங்களுக்கு தான் வந்து முழுமையாக யாருக்கும் சென்றடையவில்லை.
ம். ம். ம்.
இன்னும் பார்த்தா மக்கள் வந்து நான் ரோடு வியாபாரம் கடை வியாபாரம் பண்ணுறாங்க. ரோட்டு கடை வச்சுருவங்களும் எங்களுக்கு வரலன்னு தான் சொல்கிறாங்க. அதெல்லாம் நியூஸில் பார்க்குறேன் போகிறேன்.
ம்.
என்னத்த சொல்கிறது நம்ம?
ஓட்டு போட்டதால் தானே இப்படி, ஓட்டு போட்டதால் தான் இப்படின்னு நம்மளை செருப்பாலேயே நம்மளை அடிக்கணும். அவங்க அடித்தா தான் நம்மளுக்கு புத்தி வரும்.
ம். ம்.
அப்படின்னா கூட அப்படி கூட புத்தி வராது நம்மளுக்கு.
ம்.
அதுதான் அப்போ கூட நம்மளுக்கு புத்தி வராது.
போய் வராது. ம்.
நம்ம ஓட்டு போடுற வரைக்கும் அவங்க ஏறி நம்ம மேலே உட்காந்துட்டு சவாரி தான் பண்ணுவாங்க.
ம்.
ஓட்டு போடாத என்னைக்கு இருக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்மளுக்கு இந்த விடிவு காலம்.
ஏன் இவ்வளோ எமோஷனலாக பேசுகிறீங்க?
அப்புறம் என்ன, அப்புறம் நானும் கூலிக்காரன் தாங்க, அப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
ஓட்டு போட்டு போட்டு கை தான் ஓட்டையை போட்டுச்சு, ஓட்டு போட்டு கை தான் ஓட்டையை போட்டுச்சு. ஆனால் நாங்கள் வந்து ஒன்றும் வரல, வயிற்று பசி தான் இன்னமும் அந்த வயிற்று பசி தான் இருக்கிறோம்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட
முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறத அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.